காலைமலரில் இனி தமிழ் அமுதம் வழங்குகிறார் முனைவர் ம.வே.பசுபதி அவர்கள்.
வாழ்க்கையை இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதற்கான திட்டமிடாமல் தொடங்குவது தவறாகும். களவு வாழ்க்கை காலத்தில் இரண்டு தோழர்கள் கடிவாளமிட்டு தலைவனின் வேகத்தை விவேகத்தோடு பிணைக்க வேண்டும் என்கின்றனர். இது அகப்பொருள் இலக்கண நூல்களின் விதி. அழகுக்கு அடிமைச்சாசனம் எழுதி கொடுப்பதன்று வாழ்க்கை. போர் முரசு கொட்டாமல் களங்காணும் புறம் அன்று இது. இஃது வெற்றி கொடி நாட்டி நாயகன் நாயகி என்னும் தகுதிகளை உலகுக்கு நிலைநாட்டும் நளினம். இதன் பெயர் இல்வாழ்க்கை. இல்வாழ்க்கை என்பதற்கு இல்லாத வாழ்க்கை என்று பொருள் இல்லை. விவரம் புரியாமல் ஒரு தோழன் தலைவனிடம் இடித்துரைத்துச் சொல்கிறான். வழிகாட்ட நல்ல நண்பன் வேண்டும்தான். இல்லை என்றால் கெடுப்பாரில்லாமலேயே கெட்டழிய நேரும். இடித்துரைக்கும் நண்பன் பலமுறை ஆராய்ந்து பார்த்த பின்னரே வாய் வார்த்தைகளை தூறல் போல உதிர்க்க வேண்டும். எடுத்த எடுப்பிலேயே இடிமுழக்கம் செய்வது வார்த்தை நாகரிகத்தில் வழுக்கல் எனப்படும். அழகு என்பது வயதுக்கு வயது மாறுபடத்தான் செய்யும். ஒருவனின் கண்ணுக்கு அழகாகப்படுவது மற்றொருவனின் கண்ணுக்கு அப்படி படுவது இல்லை. வனப்பு என்பது அப்படி அன்று. வனப்புடைய இயற்கையை வனம் என்கிறோம். வனப்பின் செறிவு வனம். பராமரிப்பு இருந்தாலே போதும், பன்னெடுங்காலம் வனம் வனப்புடனேயே இருக்கும். பெண்ணின் மனக்கண்ணாடியில் சிறு கீறலும் விழாதபடி பார்த்து கொண்டால் அவள் நளினம் உடையவளாகவே, மெல்லியல்பாகிய லலிதம் உடையவளாகவே, இன்னபிற வனப்புக்கள் குன்றாதவளாகவே இருப்பாள். அந்த தலைவன் அந்த பெண்ணின் வரப்பை ரசித்தான். அவளும் அவனிடத்தில் எதிர்பார்த்தது ஒன்றே ஒன்றுதான், பாசம். எப்படிப்பட்ட பாசம் என்று அறிந்தால் நமக்கு வியப்பு வரும். கன்றை ஈன்ற பசுவிடம் உடல் ஈரத்தால் நடுங்கிக் கொண்டே தாய்ப்பசுவில் தலை சாய்ந்து ஏக்கம், அச்சம், நடுக்கம் ஆகிய உணர்வுகளுடன் பார்க்கும் கன்றுக்குட்டி எத்தகைய பாசத்தை கொடுத்து எத்தகைய பாசத்தை நிரந்தரமாக்க நினைக்கிறதோ அதே போன்ற பாசத்தைத்தான் அவள் அவனிடம் எதிர்பார்த்தாள். இந்த உண்மையை உணராத பாங்கனின் கழற்றுரை கழற்றப்பட வேண்டிய வெற்றுரை அல்லவா? இந்த செய்திகளை உள்ளடக்கிய குறுந்தொகையின் சிறைக்குடி ஆந்தையார் பாட்டு வருமாறு: கவுவுக்கை கடுங்குறையாள் காமர் வனப்பினள் யாங்கு மறைந்து அமையோ யானே ஞாங்கர் கடுஞ்சுரை நல்லா நடுங்குதலைக் குழவி தாய்காண் விருப்பின் நன்ன சாய் நோக்கினளே மாயோளே.
முனைவர் மா.வே.பசுபதி அவர்கள் வழங்கிய தமிழ் அமுதம் பருகி மகிழ்ந்தோம்.